நம்ம என்ஜாய் பண்ணிருக்காங்க பாருங்க.
பூமி என்ன சுத்துது, ஊம நெஞ்சு கத்துதே.
அழகா போயிட்டு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட், பாருங்க நம்ம பெரியரிட்டி ஏரி நம்பி போயிட்டு இருக்கு பாருங்க. கோடி வழிஞ்சு எவ்வளோ அழகா போயிட்டு இருக்கு. இது வந்து ஏரி வந்து கிட்டத்தட்ட மூணாவது முறையாக நம்பி போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் நல்ல வயல்வெளிகள் நிறைய இருக்குது. அந்த சைடும் போகுது பாருங்க. குட்டி பசங்களாம் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி, ஏரி நம்பி எவ்வளோ நாள் ஆகுது? எவ்வளோ நாள் ஆகுது? நேற்று தானா? ஜாலியா பயங்கர என்ஜாய்மெண்ட்டு. பசங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க. ஸ்கூல் முடிஞ்சால் வந்துடுவானுங்க குளிக்க. பாருங்க எவ்வளோ அழகாக நம்பி போயிட்டுருக்கு. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு செம்ம ஆசையாக இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம். நானும் என் மச்சானும் வந்தோம். இந்த தண்ணியில் அழகாக குளிக்க போகிறோம். எப்படி ஆறு இருக்குது, ஆறு மாரி போகுது பாருங்க ஏரியிலேருந்து. அழகாக அந்த வியூ பாருங்க, சூப்பராக போகும். அந்த லாஸ்ட் வரையிலும் போகுது பாருங்க. ரோட்டுக்கு அடியில் பாலம், பாலத்துக்கு அடியில் போகுது தண்ணி பாருங்க. இப்போ ஏரியோட ஃபுல் வியூ கொஞ்சம் ஹைட்லேருந்து எடுத்து போடுறேன். <laughs> அழகாக இருக்குது. மச்சி, எங்கள் மச்சான் குளிக்க வந்துட்டாரு. <laughs> ஓகே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வியூ பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம மேட்டூர் அணையிலேருந்து உபரி நீர் வருது, இந்த ஏரிக்கு வந்துட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க, அழகாக போயிட்டுருக்கு. ஹாய் காய்ஸ், பாருங்க ஒருத்தர் மீன் பிடிக்கிறாரு. அழகா தண்ணி போயிட்டுருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா சூப்பர் வியூவாக இருக்கா பார்த்தீங்களா? ஏரியிலேருந்து கோடி வழிஞ்சு போகுது. மீன் அழகாக பிடிச்சிட்ருக்காரு. பக்கத்தில் போய் பார்ப்போம். பாருப்பா அவ்வளோ அழகாக மாட்டுது பாருல, போட்டதும் மாட்டுது. இந்த தூண்டில் 1500 ரூபாயாம். கிருபா, நீயும் ஒரு தூண்டில் வாங்கி கிடந்த மாதிரி. செம்ம லெவல். நம்ம தம்பி மச்சான் குளிச்சிட்டு இருக்காரு பாருங்க. இங்கே மாட்டிடுச்சு. ஆஹா சூப்பர், செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. பாருங்க பயங்கரமா தண்ணி போயிட்டு இருக்கு, வேற லெவலு. கிருபா ஒரு ஹாய் சொல்றா. ஹாய், செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. அங்க பாருங்க.
அழகா போயிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, நான் ஏரிக்கு போன கேப்பில் எல்லாருமே சில்லி போட்டு நீங்களே சாப்பிட்டுக்கிறீங்க.
காலி.
இங்கே பாரு, ஜோதிலாம் காலி பண்ணிட்டா.
எப்ப பார்த்தாலும்.
கிருபே, நம்மளுக்கு முன்னாடி இவங்களே செஞ்சுட்டாங்க பாரு கிருபே.
லேட்டா பண்ணி வந்தீங்க. நாங்க சாப்பிட்டோம்.
ஓகே ஓகே, கொஞ்சம் இருக்கு, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். யார் செஞ்சதுலவே?
ஜோதி.
நீங்கள்.
நான் எல்லாம் எடுத்து வச்சேன்.
நாங்கெல்லாம் பதட்டப்பட்டுக்கிட்டு செய்கிறோம் நாங்கள் அவங்கெல்லாம்.
ஆ.
சோதி சும்மா நின்னா 5 நிமிஷம் சும்மா அப்படின்னா பறிச்சு விட்டா.
நான் எல்லாம் எடுத்து வச்சேன்.
ஆ, நீ ஹெல்ப் பண்ணியா?
எடுத்து வைக்கிறதெல்லாம் வேலை இல்லை, செய்கிறது தான் வேலை.
ஒரு ஆள் பசி பயங்கரமாக இருக்குன்னு இந்த குண்டா வழியே உட்காந்துச்சு. லாவே பாவம் லாவே, பையன் எப்படி சாப்பிட்டுக்கிறான் பாரு. அடே.